நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாகப்பட்டினம் மாவட்டம் வடக்கு பொய்கை நல்லூரில் ஜீவசமாதி அடைந்துள்ள கோரக்கர் சித்தரின் வரலாற்றினை அறிந்து கொள்வோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழக சித்தர் பரம்பரையில் கோரக்கர் சித்தருக்கு தனி இடம் உண்டு என்று கூறலாம். சித்தர்கள் வகைப்பாட்டில் பதினெண் சித்தர்கள் பட்டியலிலும் இவருடைய பெயரும் இடம்பெற்றுள்ளது. இவரை கோரக்கர், கோரக்கர் சித்தர், கோரக்கநாதர், ஸ்ரீமத் கோரக்க நாதபெருமாள் என்று பல பெயர்களில் அழைக்கின்றனர். சித்தர்கள் தங்களுடைய வரலாறுகளை எழுதி வைத்துவிட்டு போவதில்லை. அவர்களின் வரலாற்றை அறிஞர்கள் எழுதிய சில குறிப்புகள், மேலும் சித்தர்கள் எழுதிய நூல்கள் ஆகியவற்றின் மூலம் நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. அதேபோன்று கோரக்கர் சித்தரை குறித்து அறிந்து கொள்வதற்கு முன்னால் நாம் மச்சேந்திர சித்தர் எனப்படும் மச்சமுனி குறித்து அறிந்து கொள்வது அவசியமானதாகும். பல ஆண்டுகளுக்கு முன்னர் சிவபெருமான் கடற்கரையில் அமர்ந்து பார்வதி அம்மையாருக்கு தாரக மந்திரத்தை உபதேசித்தார். அப்பொழுது சோர்வில் பார்வதி தேவி சற்று கண்ணயர அதனை கடலில் கருவுற்றிருந்த மீனும் அதன் வயிற்றில் உள்ள மீன் குஞ்சும் விரும்பி கேட்டுக் கொண்டிருந்தன. இதனை பார்த்த சிவபெருமான் உமையம்மையை எழுப்பி நடந்ததை கூறினார். தாரக மந்திரத்தின் சிறப்பினை காண்பாய் என்று கருணையோடு அந்த மீனை பார்க்க மீனின் வயிற்றிலிருந்து ஒரு அழகான ஆண் குழந்தை வெளிவந்து அம்மையப்பரை வணங்கி நின்றது. அக்குழந்தைக்கு மச்சேந்திரன் என பெயர் சூட்டி நாடு முழுவதும் சென்று நமது நெறி பரப்பி சித்தாடி மக்கள் துயர் தீர்த்து வருக என்று ஆசீர்வதித்தார். காடுகளில் தவமிருந்து பல சித்துக்களை பெற்றிருந்தாலும் யாராவது அன்னமிட்டால் உண்டு சிவ ஞானியாக சிவயோகியாக வாழ்ந்து வந்தார். மச்சேந்திரர் ஒருநாள் கொல்லிமலையில் இருந்து புதிய மலைக்கு சென்றார். போகும் வழியில் சாம்பல் பட்டி என்ற ஊரை அடைந்தார். தாகம் அதிகமாக வரவே சிவராம தீட்சிதர் வீட்டின் முன் நின்றார். அப்பொழுது அவர் வீட்டில் இல்லை. அவருடைய துணைவியார் மட்டும் இருந்தாள். வாசலில் நிற்பது யார் என்று தெரியாமல் அம்மையார் சிவனடியார் என்பதை மட்டும் உணர்ந்து அன்புடன் உணவளித்து பசியையும் தாகத்தையும் தீர்த்து சித்தரை பணிந்து வணங்கினாள். தாகம் தீர்த்து உணவு படைத்து அம்மையாரின் முகத்தில் இருந்த வாட்டத்தை குறிப்பால் அறிந்து கொண்ட மச்சேந்திரர் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கும் அந்த அம்மையாரிடம் திருநீரை பச்சிலையுள் வைத்துக் கொடுத்தார். இந்த கவச திருநீரை நீயும் உன் கணவனும் குளித்துவிட்டு அணிந்து மகிழுங்கள், எஞ்சியவற்றை நீரில் கலந்து பருகுங்கள், உங்களுக்கு பரமஞானி ஒருவன் மகனாக வந்து பிறப்பான் என்று கூறிவிட்டு பொதிகை நோக்கி புறப்பட்டார். ஒரு சிவபண்டாரம் கொடுத்த திருநீற்றைப் பற்றி அம்மையார் பக்கத்தில் உள்ளவர்களிடம் கூறினாள். பெண்களை ஏமாற்றி வசியம் செய்வதற்காக இப்படி யாராவது ஏதாவது கொடுப்பார்கள், அதை வைத்து துன்பத்தில் மாட்டிக்கொள்ளாதே என்று அறிவுரை கூறினார்கள். அம்மையார் திருநீரை அப்படியே அடுப்பினுள் போட்டு எரித்துவிட்டார். நாட்கள் கடந்துவிட பத்து வருடம் கழித்து மச்சேந்திரர் மீண்டும் கொல்லிமலைக்கு வந்து கொண்டிருந்தார். அப்பொழுது தனக்கு உணவளித்த சிவராம தீட்சிதர் வீட்டின் முன் வந்துதான் யார் என்பதை நினைவுபடுத்தினார். அதோடு மகனையும் அழைக்குமாறு கூறினார். இதைக் கேட்டு அம்மையார் அந்த பாக்கியம்தான் எனக்கு கிடைக்கவே இல்லையே என்று அழுதாள். நீங்கள் கொடுத்த திருநீரை அடுப்பினுள் வீசிவிட்டேன் என்றும் கூறினாள். மச்சேந்திரருக்கு கோபம் வந்தது. அதை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் அடுப்பில் உள்ள சாம்பலை எங்கே கொட்டி வைத்துள்ளீர்கள் என்று கேட்டார். குப்பை குழியை காட்டினார்கள்.
மச்சேந்திரர் இறைவனை நினைத்து என் வாக்கு பொய்யாகாது என்ற உறுதியோடு கோரக்கா என்று உரக்க கூவி அழைத்தார். அடுத்த நொடி ஏன் என ஒரு குரல் குப்பைக்குழியில் இருந்து கேட்டது. கூடியிருந்த மக்கள் அனைவரும் திகைப்பில் ஆழ்ந்தனர். மச்சேந்திரர் ஒரு குச்சியால் குப்பைகளை விலக்கினார். உள்ளே நெற்றியில் திருநீறு துலங்க அள்ளி முடித்த கூந்தலோடு ஒன்பது வயது சிறுவன் வெளிப்பட்டான். அந்த சிறுவன் மச்சேந்திரரின் காலில் விழுந்து வணங்கினான். அம்மா, இதோ உங்கள் ஒன்பது வயது மகன், இனி உங்கள் கவலைகள் தீரும் என்றார். மச்சேந்திரர் அங்கிருந்து கிளம்பி கொல்லிமலைக்கு புறப்பட்டார். ஆனால் கோரக்கரும் அவரின் பின்னாடியே வந்தார். மச்சேந்திரரின் முதன்மை சீடர்களின் ஒருவராக கோரக்கர் மாறினார். தன்னுடைய குருவின் மீது அதீத பற்றும் மரியாதையும் வைத்திருந்தார். அதோடு மச்சேந்திரரிடமிருந்து பல சித்துக்களையும் கற்றுத் தேர்ந்தார். கோரக்கர் தம்முடைய குருவின் பசிப்பிணி தீர்ப்பதற்காக தினமும் பிச்சை எடுத்துக் கொடுப்பதை வழக்கமாக கொண்டிருந்தார். எல்லா பொருட்களையும் வரவைக்கும் சித்து வேலைப்பாடுகள் தெரிந்திருந்தாலும் சிவனடியார்களுக்கு உணவளிப்பதால் புண்ணிய பேறு மக்களுக்கு கிடைக்க வேண்டும் என்ற நல்லெண்ணத்தினால் பிச்சை எடுப்பதை மரபாக கொண்டிருந்தார். ஒருமுறை தன்னுடைய குருபக்திக்காக தன்னுடைய கண்ணையே இழந்தார் கோரக்கர். அவருடைய குருபக்தியை மெச்சிய மச்சேந்திரர் மீண்டும் கண்ணை வரவைத்துக் கொடுத்தார். நாடு முழுவதும் பயணம் மேற்கொள்ளுவதாக கூறி மச்சேந்திரர் கோரக்கரை பிரிந்து சென்றார். அவர் பல ஆண்டுகள் வடபுலம் சென்று பிறகு மலையாள நாட்டிற்கு திரும்பி சித்துக்கள் பல புரிந்து வாழ்ந்து வந்தார். அவ்வாறு மலையாள நாட்டில் மச்சேந்திரர் வாழ்ந்து வரும் நாளில் அந்நாட்டு இளவரசி பிரேமளா என்பவள் இவர் மேல் மையல் கொள்கிறாள். மச்சேந்திரர் மறுத்துரைத்த போதும் கேட்காமல் இளவரசி இவரை தன்வயப்படுத்தினாள். இறைவன் சித்தம் இதுதான் போலும் என்று எண்ணி இளவரசி பிரேமளாவின் விருப்பத்துக்கு இசைகிறார். இல்வாழ்க்கையில் மூழ்கி திளைத்தனர். அவர்களுக்கு ஒரு ஆண்மகன் பிறந்தான். அவனுக்கு மீனநாதன் என்று பெயரிட்டு வளர்த்தார்கள். ஆண்டுகள் பல சென்ற பிறகு தன் மனைவிடம் தன்னுடைய சீடனான கோரக்கர் என்னை அழைக்க வருவார். அவர் அழைத்தால் நான் போகாமல் இருக்க முடியாது என்று கூறுகிறார். இளவரசியோ கோரக்கர் என்பவர் நாட்டினுள் வராத வண்ணம் எல்லையில் கடுமையான காவல் வைக்கிறாள். சிவனடியார்கள் யாரையும் நாட்டினுள் வருவதற்கு அனுமதிக்கப்படவில்லை. அவ்வாறு மீறி வந்தால் அவர்களை கொலை செய்து விடுமாறு கட்டளையிடுகிறாள். ஆண்டுகள் பல கடந்த பிறகும் மச்சேந்திரர் திரும்பாததைக் கண்டு கோரக்கர் தன்னுடைய ஞானத்தால் அவருடைய இருப்பிடமும் இருக்கும் நிலையையும் அறிந்து அவரை அழைத்து வர மலையாள நாட்டிற்கு செல்கிறார். அவர் வான் வழியாக வந்ததால் காவலர்கள் காணவில்லை. மலையாள தேசம் சென்ற கோரக்கர் பிச்சை எடுப்பதற்காக ஒரு வீட்டின் வாயிலில் நின்றார். அரசியின் கட்டளை இவருக்கு தெரியாது போல என்று இறங்கிய அந்த இல்லத்தரசி அவரை தமது இல்லத்தினுள் அழைத்து அரசியின் கட்டளையை எடுத்துரைக்கிறாள். இதனால் கோரக்கர் மச்சேந்திரரை பார்ப்பதற்கான சமயத்தை எதிர்பார்த்து காவலர்கள் கண்ணில் படாமல் ஒரு மரத்தின் நிழலில் வாழ்ந்து வருகிறார். கோரக்கர் தங்கியிருந்த மரநிழலில் ஒருநாள் கூத்து நடத்துகின்ற கலைஞர்கள் வந்து தங்கினார்கள். அந்த குழுவின் தலைவனுக்கு இருந்த வருத்தம் கோரக்கருக்கு புலப்பட்டது. கோரக்கர் அவனின் வருத்தத்தை கேட்டறிந்தார். அவன், நாங்கள் அரசியின் முன்பு கூத்தாடுவதற்கு அழைக்கப்பட்டோம். ஆனால் மத்தளம் வாசிப்பவன் உடல்நிலை குறைவால் வரவில்லை என்று கூறினார். உடனே கோரக்கர்தான் மத்தளம் வாசிப்பதாக கூறி அவர்களுடன் அரசவைக்குள் சென்றார். அரசவையில் கூத்து தொடங்குகிறது.
மச்சேந்திரர் பிரேமளா மற்றும் மீனநாதனுடன் அமர்ந்து கூத்தை ரசிக்கிறார். மத்தளகாரன் வடிவில் உள்ள கோரக்கரை அடையாளம் காண முடியவில்லை. ஆனால் கோரக்கர் தம்மை அறிவிக்கும் நோக்கில் மத்தளத்தில் புதிய ஒலியினை உண்டாக்குகிறார். இத்தகைய திறன் கோரக்கருக்கு மட்டுமே உண்டு. வந்திருப்பது கோரக்கர் என்பதை உணர்ந்த மச்சேந்திரர் பிரேமளாவிடம் தெரிவிக்கிறார். அவளும் கோரக்கருக்கு எவ்வித தீமையும் செய்யாமல் அரண்மனையில் தங்க வைக்கிறாள். கோரக்கர் தம் குருநாதரை சந்தித்து இல்லற பற்றை துறந்து என்னோடு வாருங்கள் என்று வேண்டுகிறார். ஆனால் மச்சேந்திரரால் மனைவி மக்களை விட்டு வர முடியவில்லை. ஒருநாள் மீனநாதன் படுக்கையில் மலம் கழித்து விட்டான். மச்சேந்திரர் மாணவனாகிய கோரக்கரை அழைத்து குழந்தையை சுத்தம் செய்து வருமாறு பணித்தார். கோரக்கர் மகிழ்வோடு குழந்தையை எடுத்துச் சென்று நதிக்கரையில் துணி துவைப்பது போன்று காலை பிடித்து அடித்து உலர வைத்துவிட்டு திரும்புகிறார். மகன் எங்கே என்று கேட்க கோரக்கர் கல்லில் துவைத்து காய வைத்திருப்பதாக கூறினார். இது கேட்ட மச்சேந்திரரும் பிரேமளாவும் வாயிலும் வயிற்றிலும் அடித்துக் கொண்டு உடல் சிதறி கிடக்கும் இடத்திற்கு சென்றதும் மயக்கமடைந்தனர். மயக்கம் தெளிந்து எழுந்த மச்சேந்திரர் கோரக்கர் மீது கடும் கோபம் கொண்டு என் மகனை உயிரோடு மீட்டுத்தா என்று வற்புறுத்தினார். மீனநாதா வா என்று கோரக்கர் அழைக்க அடுத்த நொடியில் சிதறி கிடந்த ஒவ்வொரு பகுதியும் ஒவ்வொரு குழந்தையாக மாறி நூற்று எட்டு மீனநாதர்கள் வந்தார்கள். இதில் என் மகன் மீனநாதன் யார் என்று பிரேமளா தெரியவில்லையே என்றாள். கோரக்கர் நூற்று எட்டு குழந்தைகளையும் ஒன்றாக அணைத்து ஒரு மீனநாதனாக உருவாக்கி ஒப்படைத்தார். இதனால் கோரக்கர் மீது மச்சேந்திரருக்கு அச்சம் ஏற்பட்டது. இதனால் மச்சேந்திரர் மனைவி மக்களை விட்டுவிட்டு கோரக்கருடன் புறப்பட ஆயத்தமானார். மச்சேந்திரரின் வழி செலவுக்காக பொற்பாளம் ஒன்றையும் பையில் கொடுத்து அனுப்பினாள் பிரேமளா. கோரக்கர் அந்த பொற்பாளத்தை மாற்றி ஓட்டுப்பாளம் ஒன்றை பையில் வைத்துவிட்டார். இதனால் கடும் கோபமடைந்த மச்சேந்திரர் உடனே கோரக்கர் தங்களுக்கு பொன்தானே வேண்டும், இதோ தருகிறேன் என்று கூறி வேகமா நடந்து சென்று அருகில் இருந்த மலையின் மேல் ஏறி நின்று சிறுநீர் பெய்தார். அடுத்த கணமே கருங்கல் மலை செம்பொன் மலையாக உருமாறி ஒளி வீசியது. கோரக்கர் குருவினை நோக்கி தங்களுக்கு வேண்டிய பொன்னை தாங்களே எடுத்துக் கொள்ளலாம் என்று கூறி பணிந்தார். மச்சேந்திரர் மனதில் இருந்த பொறுப்பற்று என்ற மாயை அக்கணமே அகன்றது. கோரக்கர் தன்னுடைய குருநாதரான மச்சேந்திரர் சித்தி பெற்று இறையடிகளில் கலந்த பின்னர் சித்தர் தலைவராகி பல மாணவர்களுக்கு உபதேசித்திருந்தார். ஒருமுறை பசி தூக்கம் மறந்து யோகத்தில் அமர்ந்திருந்த இவரது களைப்பை நீக்குவதற்காக உமையம்மை இவர் முன் தோன்றி அன்னத்தை பொன் தட்டில் வைத்து மறைந்தார். நீராடிவிட்டு வந்த கோரக்கர் அம்மை அளித்து உணவினை உண்ண முற்பட்டபோது தத்தாத்திரியர் என்பவர் அந்த உணவை பறித்துண்ண முற்பட்டார். இதனால் கோரக்கரும் தத்தாத்திரியரும் பல உருவம் எடுத்து சண்டையிட்டனர். இறுதியாக தத்தாத்திரியர் மீன் கொத்தி வடிவம் எடுத்து வர கோரக்கர் செம்மீன் வடிவம் கொண்டு பழனிக்கு அருகே உள்ள குளம் ஒன்றில் ஒளிந்தார். இந்த குளம் இன்றும் மச்சதீர்த்தம் என்ற பெயரால் வழங்கி வருகிறது.
நண்பர்களான போகரும் கோரக்கரும் ஒருமுறை பிற அண்டங்களுக்கும் புவனங்களுக்கும் சென்று சித்தாடி மகிழ்ந்தனர். வான் வழியாக இருவரும் மண்ணுலக நோக்கி வரும்போது திருநாகை காரணத்தின் தென்மேற்கு திசை அமைந்துள்ள கடம்பவனத்தின் பின்புறம் உள்ள சப்த கன்னியர் ஆசிரமம் என்று வழங்கப்பட்ட பத்தினி அம்மன் இருக்கும் இடத்தில் போகரின் குளிகை விழுந்துவிட்டது. இதனை எடுப்பதற்காக போகரும் கோரக்கரும் கீழே இறங்கி குளிகையை எடுக்க முற்பட்டனர். ஆனால் எடுக்க முடியவில்லை. அங்கே கேட்ட அசரீரியின்படி வடக்கு பொய்கை நல்லூருக்கு வந்து அங்கு அருள் பாலித்து வரும் பால்மொழி அம்மை நல்லூர்நாதர் திருவடிகளை வணங்கி குளிகைகளை எடுத்துச் சென்றனர். இதன் பிறகு போகர் சீனா நாட்டிற்கு சென்றதாகவும் அவரை காண்பதற்காக கோரக்கர் சீனாவிற்கு சென்று பல சித்துக்களை செய்ததாகவும் கூறப்படுகிறது. அதன் பின்னர் போகர் கோரக்கரை நாகப்பட்டினம் செல்லுமாறு பணித்தார். கோரக்கர் நாகப்பட்டினம் வந்தார். ஆனால் அவருக்கு முன் போகர் வந்து கோரக்கரை அழைத்து வந்து வடக்கு பொய்கை நல்லூரில் அடக்கம் செய்துவிட்டு சென்றதாக கூறப்படுகிறது. கோரக்கரின் ஜீவசமாதிகள் எட்டு இடங்களில் காணப்படுகின்றன. அவை புதியமலை, ஆனைமலை, கோரக்நாத்திடல், வடக்கு பொய்கை நல்லூர், தென்னார்காடு மாவட்டத்தில் பரூர்பட்டி, கொல்லிமலை, கர்நாடக மாநிலத்தில் பத்மாசுரன் மலை, வடநாட்டில் கோரக்பூர் என்பனவாகும். இவற்றுள் வடக்கு பொய்கை நல்லூர், பரூர்பட்டி ஜீவ சமாதிகளை குறித்து கோரக்கர் தமது நூலில் குறிப்பிட்டுள்ளார். மர்மயோகி ஆகிய கோரக்கர் சித்தர் ஆயிரத்து இருநூற்று முப்பத்தி மூன்றாம் ஆண்டு ஜீவசமாதி அடைந்ததாக கூறப்படுகிறது. கோரக்கர் சித்தர் மக்களுக்கு பயன்படும் வகையில் மருத்துவ குறிப்புகள், தத்துவம், ரசவாதம் அடங்கிய பல நூல்களை எழுதியுள்ளார். ஆனால் அவைகள் முழுமையாக நமக்கு கிடைக்கப்படவில்லை என்பதே உண்மை. இவர்களுடைய நூல்களாக சந்திரரேகை இருநூறு, நமநாச திறவுகோல் நூறு, ரவிமேகலை எழுபத்தைந்து, முத்தாரம் தொன்னூற்றொன்று, நாதபேதம் இருபத்தைந்து ஆகியவை குறிப்பிடத்தக்கவையாகும். இன்றும் தமிழ் சமூகத்தோடு நிறைய சித்தர்கள் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். சித்தம் போக்கு சிவம் போக்கு என்பார்கள். இதில் சித்தர்களின் நெறி சிவ நெறியே ஆகும். எனவே சித்தர்களுடைய செயல்கள் இறைவனின் திருவிளையாடல்கள் போன்று நமக்கு புரிவதில்லை. சித்தர்களை வணங்குவோம், சித்திகளை பெறுவோம். கோரக்கர் சித்தரின் வரலாறு குறித்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அதோடு கமெண்ட்டும் பண்ணுங்கள்.